அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம வாழக்கூடிய நவீன கலாச்சாரத்திலே தற்பொழுது பல்வேறு விதமான புது புது வகையான மார்க்கத்துக்கு முரணான மார்க்கம் தடுத்த பல்வேறு செயல்கள் நம்முடைய கண்களுக்கு சிறப்பாக்கி வைக்கக்கூடிய வகையில் பார்க்க முடிகிறது. இதில் ஒரு அம்சம் என்னவென்றால், இந்த ஆங்கிலத்தில் வரக்கூடிய சில தேதிகளிலே பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் செய்யக்கூடிய சில நாட்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் என்றால், இந்த ஜனவரி 1ஆம் தேதி வரும், ஃபஸ்ட்டு வரும். அதில் அந்த மக்கள் கொண்டாடுவாங்க, கொண்டாடலாம், தப்பு கிடையாது, அவங்களுடைய மார்க்கம் நமக்கு தேவையில்லை. ஆனால் நம்முடைய மக்களும் அதில் மூழ்கி அன்றைய நாளில் கொண்டாடக்கூடிய சூழல் ஒன்று இருக்கிறது. அதே போல் பிப்ரவரி 14ஆம் தேதி இந்த ஒரு நாள் வேலண்டைன்ஸ் டே என்று அந்த காதலர்கள் காதலிக்கக்கூடிய ஒரு நாள் என்று கொண்டாடுவார்கள். நமக்கு எது தேவையில்ல, அவசியமில்லாத ஒரு செயல்தானே என்று நாம் கடந்து வந்துடலாம். ஆனால் நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர்கள் படிக்க செல்லக்கூடிய இடங்கள் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அங்கே படிக்க செல்லக்கூடிய அந்த காலேஜ் பள்ளிகளில் இந்த கலாச்சாரம் பெருகி இருக்கிறது. ஒன்றுமே இல்லாமல் அமைதியாக ஒரு பொண்ணு சரியாக பொண்ணோ பையனோ சென்று வந்தாலும் உனக்கு யாருமே துணை கிடையாதா என்று கேட்கக்கூடிய வழக்கம் இன்றைக்கு அந்த பிள்ளைகள் மத்தியில் இருக்கிறது. கூட யாரோ ஒருத்தர் இருந்தார்னா அவர் சிறப்பானவர், உனக்கு யாருமே இல்லை அப்படி என்றால் ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலை. எங்கே படிக்கக்கூடிய அந்த சூழலில் படிக்க சென்றிருக்கிறாங்க. ஆனால் சூழல் எப்படிப்பட்ட சூழல், உனக்கு யாருமே ஒரு ஆண் நண்பர் இல்லையா, உனக்கு யாருமே பெண் நண்பர் இல்லையாங்கிற மாதிரியான சூழல் ஏற்படுத்தி அவர்களும் ஏன் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்கிற சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். இது மிகவும் மோசமான மார்க்கத்துக்கு முரணான அருவருக்கத்தக்க ஒரு கலாச்சாரம் தான் இந்த பிப்ரவரி 14 இன்றைக்கு கொண்டாடக்கூடிய அந்த கலாச்சாரம். ரொம்ப அசிங்கமான கலாச்சாரம். அது ஜும்மால பேச வேண்டிய விஷயமே இல்லை. அவ்வளோ மோசமான பாரதூரமான விஷயங்கள் இன்றைக்கு நடக்கிறது. அது இங்கே பேசவே முடியாது. ஆனால் நாம் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கத்தை சரியான முறையில் கற்றுக் கொடுத்து எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, எது அல்லாஹ்வினால் தண்டனை பெறக்கூடிய செயல்கள், அல்லாஹ்வுடைய இறையச்சம் நமக்கு எப்படி இருக்க வேண்டும், மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய இந்த செயல்கள் செய்யக்கூடாது என்று அந்த பாடங்களை என்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தால்தான் இந்த செயல்களுக்கு அவங்க போக மாட்டாங்க. நம்ம சரியாக இருக்கோம், நம்முடைய பிள்ளை சரியாக இருக்குது அப்படின்னு கடந்து போயிட்டோம்னா சரியாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழல் வரும், நமக்கே தெரியாது, அந்த சூழலில் சிக்கிக்குவாங்க, மாட்டிக்குவாங்க, நமக்கு தெரியாமல் நடக்கும். இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த செல்ஃபோன் இருக்கிறது, 99% மோசமாக தான் அதில் இருக்கிறது கலாச்சாரங்கள். 1% தான் நல்லா இருக்குது, ஒன்று கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளில் அந்த செல்ஃபோன் கூட இருக்கிறது. ஆக அவர்கள் வழிகெட்ட கலாச்சாரத்தின் பக்கம் போக விடாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் தினந்தோறும் அந்த பிள்ளைகளுக்கு குறைந்தபட்சம் மார்க்கறிவை கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளை கண்காணிக்கும் செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம படிக்காதவங்க, நம்முடைய பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, எங்கே போகிறாங்க, என்ன வராங்க, ஒன்றுமே நமக்கு தெரியாது. நம்பிக்கையில் விட்டுருவோம். நம்பிக்கை வைக்க வேண்டும், ஆனால் கண்காணிப்பு இருக்கணும். பிள்ளைகள் எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, என்ன படிக்கிறாங்க, அனைத்துமே நம்முடைய கண்காணிப்பு, நம்முடைய கண்ட்ரோல் இருக்கணும். ஒரு பிள்ளையுடைய ஃபோன் தகப்பன் வாங்க மாட்டேங்கிறார், அவனுடைய ஃபோன் ஏன் நான் இது வாங்கணும், அது இருக்கக்கூடாது. தங்களுடைய பிள்ளை அவன் தவறு செய்யக்கூடாதுன்னா அவனுடைய ஃபோனை வாங்கி நீங்கள் பார்க்கணும், உங்களுடைய ஃபோனை வாங்கி அவங்க பார்க்கணும். இன்றைக்கி நிலைமை என்ன? என்னுடைய ஃபோனை வாங்கி யாருமே பார்க்க முடியாது, வாங்க மாட்டாங்க. அவங்களுடைய பர்சனல், என்ன பர்சனல் இருக்குங்கிறான். ஒரு வியாபாரம் ஏதோ இருக்கும், அது பர்சனல், தப்பு கிடையாது. ஆனால் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு லேப்டாப்னா ரூமுக்குள்ளே போய் தனியாக உட்காந்து அப்படி என்ன ஒரு பாடம் படிப்பதுங்கிற நான். வீட்டை பூட்டி கொண்டு ரூமை பூட்டி கொண்டு இருக்கக்கூடிய வீட்டில் 2-3 மணி நேரத்தில் அப்படி என்ன பாடம் படிக்கிறாங்க? இது எல்லாமே கண்காணிப்பில் நம்முடைய பிள்ளைகளை வைக்கணும். சந்தேகம் இல்லை, நம்முடைய கண்ட்ரோலில் நம்முடைய பிள்ளை கெட்டு போயிடக்கூடாது, அவனுடைய பாதை சரியாக இருக்கணும். ஒரு ஸ்கூலில் போய் படிக்கணும், ஒரு காலையில் எவ்வளோ பார்க்குறோம், எது நல்ல ஸ்கூலு, எது நல்ல காலேஜு, அவங்க என்ன நல்லா படித்து கொடுப்பாங்களா, நல்லா சொல்லி தர்றாங்களா, எவ்வளோ பார்க்குறோம். ஒரு நிறுவனத்தை போய் பார்க்குறீங்க, ஒரு ஸ்கூலில் போய் பார்க்குறீங்க, இவன் எப்படி இருக்கிறான், பிள்ளை எப்படிங்கிறது அவன் மீது நம்பிக்கை விட்டுருவீங்க. நம்பிக்கை வைங்க, தப்பு கிடையாது. ஆனால் முழு கண்காணிப்பில் நம்முடைய பிள்ளைகளை வைக்க வேண்டும். இன்றைய இந்த மோசமான இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் யாரும் போய் அதில் விழுந்துடக்கூடாது. அதை கவனமாக பார்த்துக்கொள்ளும் கூறிக்கொண்டு என்னுடைய விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.